தனுசு ராசி நபர்களுக்கு 2025 ஜனவரி மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை தனஸ்தானம் சொல்லக்கூடிய மகர இடத்துல பகை பெற்று இருக்கக்கூடிய சூரியனுடைய வருகை. பாக்கியாதிபதியாக இருந்தாலும் இரண்டாம் இடத்தில் சூரியன். அடுத்ததாக ஜென்ம ராசியில தனுசு ராசியில, அதான் உங்க ராசியில புதன் வருகை. பாதகாதிபதி அப்படிலாம் எடுபடாது. புதன் புத்திசாலித்தனத்திற்கும் பொறுப்பான, நல்லா புரிஞ்சுங்க, புத்திசாலித்தனத்திற்கும் பொறுப்பான அறிவுகள், பொறுப்பான அறிவு, பொறுப்பற்ற அறிவுலாம் நிறைய இருக்கு. காரியமான அறிவு, இதற்கெல்லாம் முக்கியமான காரகம் புதன் தான். பொறுப்பான அறிவுக்கு சொந்தக்கார கிரகம் புதன் ஜென்ம ராசியில. அடுத்ததாக மூன்றாம் இடத்துடன் உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில வெற்றிகளை மறைமுகமாக தரக்கூடிய இடங்கள்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடம் 3. அந்த இடத்துடன் அவயோக கிரகங்கள் சம்பந்தம். சனி ஏற்கனவே இருக்கு, இப்போது சுக்கிரன் வரப்போகுது. அதான் மகரத்திலிருந்து சுக்கிரன் 3ல. ஸோ சுக்கிரன் இந்த ராசிக்கு டெட்டேகேஷன் சொல்லக்கூடிய கிரகமாக இருந்தாலும் மூன்றாம் இடத்தில் கும்ப இடத்தில் ஒரு நட்பு நிலைமையில் மறைமுகமாக இருக்கிறது ஒரு யோகம்தான். ஸோ சுக்கிரனால உங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதகம் இல்லை. ஸோ மனம் போன போக்கில் சில விஷயத்தை அசால்ட்டாக பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு பலன் தனுசு ராசிக்கு இந்த மாதம் உண்டு. இப்போ சூரியனுடைய விஷயத்தை பார்க்கலாம். சூரியனோட விஷயங்கள் பாக்கியாதிபதி. ஸோ அரசாங்க ரீதியாக, அரசியல் ரீதியாக நீங்கள் ஒரு விஷயத்தை பணத்தை மையப்படுத்த அணுகிறீங்கனாக்கா அது தற்போது தேவையில்லை. பணம் ஒரு தொலைஞ்சு போன மாதிரி ஆயிடும். பணத்தை மையப்படுத்தி இந்த தொடர்புகள் வேண்டாம். ஒரு கௌரவ அந்தஸ்து மரியாதையை மையப்படுத்தி பணத்தை ஏதாச்சும் செலவு செய்ய போறீங்க அப்படிங்கிறது இந்த மாதம் தேவையில்லை. புரியுதுங்களா? அடுத்ததாக ஏதேனும் ஒரு தெரிஞ்ச விஷயமோ தெரியாத விஷயமோ எது எப்படியாக இருந்தாலும் பெரிய இடத்து தொடர்பு கிடைக்குது அப்படின்னா அது பழக்க வழக்கத்தோட முடிச்சுக்கலாம். நீங்கள் பணத்தை கொடுத்து பழக்க வழக்கத்தை தொடர தேவையில்லை இந்த மாதத்தை பொறுத்தவரையில். புரியுதுங்களா? இது பணத்தை கரைக்க வைக்கும்.
அதே போல் ஒரு சின்ன ஒரு விசேஷத்துக்கு இல்லை சின்ன ஒரு விஷயத்திற்கு ஒரு 2 பேர் இருந்தால் காரியம் முடியறதுக்கு 20 பேரை கூப்பிட்டு அந்த விஷயத்தை பண்ணி ஒரு பகட்டாக ஒரு சூழ்நிலைக்கு மாற்ற தேவையில்லை. அடுத்தது தந்தையோட விஷயங்கள், தந்தையோட ஐடியாக்கள், இது எதுவுமே ஒன்றும் அந்தளவுக்கு கை கொடுக்குற மாதிரி இருக்காது. மாறாக குடும்பத்தில் அப்பாவை மையப்படுத்தி உங்களுக்கும் குடும்பத்துக்கும் பஞ்சாயத்து தகராறு தான் அதிகமாக வரும். அதற்கு அடுத்ததாக வாக்குஸ்தானம் கொஞ்சம் பகைப்பற்ற அமைப்பில் பாதிக்கப்படுறதுனால நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், தனுசு ராசி நபர்கள் வாக்கு சனியோட கண்ட்ரோலில் இருக்கும். ஏன்னா 2ஆம் இடம் மகர வீடு, சூரியன் அங்கே வர்றதுனால நீங்கள் அமைதியாக பேச போக ஒரு விஷயத்த பொதுநலமாக 4 பேருக்கு பிரயோஜனப்படுற மாதிரியோ இல்லை உங்களுக்கு பிரயோஜனப்படுற மாதிரியோ எது எப்படியோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை பேச போறீங்கன்னா எப்போதுமே அமைதியாக பேசிட்டு வர்றது தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ சூரியன் அந்த இடத்துல வந்து பகையாக இருக்க போகிறதுனால நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை நெருப்பாக வந்து விழுந்துடும் வெளியில். அது ஏன் வந்துச்சு எதுக்கு வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் அடுத்தவர்கள் பார்வையில் நீ தப்பாக பேசிட்ட அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போன பிறகு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் பேசுறதுனால ப்ராப்ளம் கூடும் அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சிங்க. அடுத்ததாக புதன் இப்போ ஜென்ம ராசியில் வருது. ஒரு புத்திசாலித்தனமான ஒரு கிரகம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஸோ தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை குருவை ராசிநாதனாக கொண்டதுனால உங்கள்கிட்ட ஒரு சில ஞானம் உள்ள ஒரு அறிவுகள் இருக்கும். ஒரு 4 பேருக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அறிவு இருக்கும். புரியுதுங்களா? ஒரு 4 பேரை நல்வழிப்படுத்துறதுக்கு ஒழுக்கத்துக்கான ஒரு அறிவு இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து ஒரே மாதிரி செஞ்சு அதை முடிக்கிறதுக்கு ஒரு அறிவு இருக்கும். 4 பேர் பாதிக்காத வகையில் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கான ஒரு அறிவு இருக்கும். ஆனால் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதாச்சும் பொழைச்சிங்கன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஸோ தனக்கு வேண்டியதை எப்படி டெவலப் பண்ணிக்கிறது, எப்படி சாமர்த்தியமாக கொண்டு வர்றது, எப்படி ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் வச்சுக்கிறது, ஃபியூச்சர் என்ன, அந்த மாதிரி தனக்கு தேவையான விஷயத்த செஞ்சுக்க தெரியாது. குறிப்பாக பொய் பேசி மாட்டிக்கணும் அப்படிங்கிறதுனால பேச தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைக்கு போகும். ஸோ இந்த புதன் வந்து இப்போதைக்கு உங்களுக்கு சில ஐடியாக்களை கொடுப்பதற்கு கடமைப்பட்ட கிரகமாக இருக்கும். இப்போ இந்த ஐடியாக்கள் கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் வர்றதுனால இப்போ நீங்கள் எங்கே எதை பேசி தப்பிக்கணுமோ அதை பேசி தப்பிச்சிருவீங்க. அப்போ ஏற்கனவே பேசி பகையாகும்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை இப்போதைக்கு யோசிச்சு பார்ப்பீங்க. அப்போது எப்படி பகையாகும், நம்ம எதை பேசக்கூடாது, யாருக்காக பேசக்கூடாது, நம்ம இப்போ போக தேவையில்லை, போனால் பேசணும், பேசுனா இந்த மாதிரி ஆகும், இந்த மாதிரியான ஒரு மைண்டு உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக வேலை செய்யும். அப்போது எங்கே எதை பேசணும் எதை பேசக்கூடாதுங்கிற ஒரு டெக்னிக்கல் உங்களுக்கு கிடைக்கும். பலருக்கும் நட்புகள் ரீதியாக நட்பு மூலியமாக சில வரவுகள் கிடைக்கும். ஜீவனாதிபதி இல்லையா, உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பணம் தேவையா, பொருள் தேவையா, இல்லை நல்ல வேலை வாய்ப்பு தேவையா, இல்லை தொழில் ஏதாச்சும் காசு போடணுமா, தொழிலை டெவலப் பண்ணணுமா, பார்ட்னர்ஷிப் பண்ணணுமா, இல்லை உங்ககிட்ட உள்ள ஒரு விஷயத்தை பேசிக்காக வச்சு உங்களோட நண்பர்கள் சேர்ந்து ஏதாச்சும் பண்ண போகிறாங்களா, தெரிஞ்சவங்க பண்ணணுமா, உங்களோட வாழ்க்கை துணையோட நீங்கள் சேர்ந்து பண்ணணுமா, இல்லை வேறு ஏதாச்சும் தெரிஞ்ச இடத்துலேருந்து உதவிகளோட சேர்த்து பண்ணணுமா, இது எல்லாமே இப்போதைக்கு சாத்தியப்படும் புதனுடைய தொடர்பு. ஸோ புதன் வந்து உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வாழ்வாதார நிலைமையில போராடிக்கிட்டு இருக்கிறேன், பேசிக்கான விஷயம் கூட என்கிட்ட இல்லை, ஒரு வாழ்வாதாரம் இந்த விஷயத்தில் எனக்கு கிடைச்சதுன்னா சில விஷயங்கள் சரியாக வரும், ஃபியூச்சரை மையப்படுத்தி அப்படின்னு போராடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வாழ்வாதாரத்தை சரி செய்யக்கூடிய விவரங்கள் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். இப்போ புதனால் உங்களுக்கு பாதகம் இல்லாமல் சாதகமான சூழ்நிலை உண்டு. அடுத்ததாக சுக்கிரன் 3ல இந்த கடன் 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 ப்ராப்ளத்தில் மாட்டிட்டு முழித்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி நபர்களுக்கு அதை கொஞ்சம் சமாளிக்கிற இல்லை பைசல் செய்யக்கூடிய ஒரு சில நபர்களை இந்த கடனை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க கடனை ஒழிக்கக்கூடிய சம்பவங்கள் கூட உண்டு, நடக்கும். சில நபர்களுக்கு பழைய விஷயங்கள் பழசு, இல்லை ஏற்கனவே செஞ்சு பாதியில் விட்டது, இல்லை ஒரு 2 வருஷம் 3 வருஷம் முன்னாடி செய்யலாம்னு நினைச்ச விஷயங்கள், இப்படி ஒரு பழைய முயற்சிகள் எல்லாமே இப்போதைக்கு புதுசாக தொடங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா சனி நல்ல அமைப்பில் மாறுது இல்லையா, அதனால பழைய விஷய முயற்சிகள், பழைய நபர்களுடைய தொடர்புகள், பழைய விஷயத்தை பற்றி சில முயற்சிகளை மேற்கொள்வது, பழசை போய் பார்க்கறது, பழைய இடம், கட்டடம், பழைய பூமி, மனை, பழைய வாகன அமைப்புகள், பழைய பொருட்கள், இதெல்லாம் உங்களுக்கு இப்போதைக்கு பெரிய அளவுக்கு லாபமாக கிடைக்கும். எப்போதோ வாங்கி வைத்த விஷயங்கள், எப்போதோ முதலீடு செய்த விஷயங்கள், அதெல்லாம் இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு ஆபத்திலிருந்து காப்பாற்றுறதுக்கான சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை அமைத்து தரும்.
அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கலாம். லாபாதிபதியும் சுக்கிரனும் 3ல் இருக்குது. இப்போ கிடைக்கிற விஷயத்த கூட உங்களுக்கு நல்ல திறமையான தனுசு ராசி நபர்கள், ஜாதக அமைப்பு நல்லா இருக்குது அப்படின்னா கூட கிடைக்கிற லாபத்தை கூட உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு ரெட்டிப்பாக மாற்றிக்கிறதுக்கு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் உண்டு. ஸோ ஃபைனலாக தனுசு ராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை வருட ஆரம்பத்தில் சில எதிர்பாராத ஒரு நல்ல சேஞ்சுடன் ஆரம்பிக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இது வந்து ஜனவரி, அடுத்து பிப்ரவரி கூட சுக்கிரன் உச்சந்தாயிடும். ஸோ ஒரு பெரிய அளவுக்கு இதுலேயும் போய் லாக் ஆகிற மாதிரிலாம் இல்லை. வருட ஆரம்பத்தில் இருந்தே கொஞ்சம் சமாளித்து நல்லபடியாக ஓட்டக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஒரு சில நபர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பணத்தை பார்க்கக்கூடிய, உங்களோட உழைப்புக்கு அப்பாற்பட்டு கூடுதல் பணத்தை இப்போதைக்கு கையில் பார்க்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். இது வந்து ரியல் எஸ்டேட்டு, சுக்கிரன் சம்பந்தப்பட்ட வீடு அமைப்புகள், கலைத்துறை சார்ந்த அமைப்புகள், ஆர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ட்ரெஸ்ஸு சம்மந்தப்பட்டது, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், புரியுதுங்களா? மற்றவங்களால் ஒதுக்கப்பட்ட விஷயத்தின் மூலியமாக உங்களுக்கு மற்றவங்க ரிஜெக்ட் பண்ணது உங்களுக்கு பாசிட்டிவாக மாறக்கூடியது. இப்படிலாம் ஒரு வரவுகள் கிடைப்பதற்கான வழிகளாக மாறுவதற்கு இந்த சுக்கிரன் கை கொடுக்குற மாதமாக இருக்குது. யூஸ் பண்ணிக்கிறவங்க நல்லபடியாக பண்ணிக்கலாம்.